இந்த நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் காட்டுறேன் நம்முடைய பிரஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற ஃபோட்டோவை கொஞ்சம் நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கணும் அங்கே யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிற்கிறார் பாருங்கண்ணா யாரோ ஒருத்தர் நம்ம வெங்கடேஷனை மாதிரியே தெரியல பார்க்குறது எனக்கு இவர் தான் மதுரை எம்பி வெங்கடேஷனை மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு செங்கோலை பிடிச்சிட்டு ஒரு மேயர் கையில் செங்கோலை பிடிச்சிட்டு நிற்கிறார் பாருங்க அவர் பிடிஆர் அண்ணன் அந்த கார்பரேஷனுடைய கமிஷனர் மேயர்லாம் செங்கோல் மாதிரி இருக்கா இல்லை குச்சி மாதிரி இருக்கா செங்கோல் மாதிரி இருக்குது நேரோ அவர்கள் பயன்படுத்திய கைத்தடி மாடு இல்லை இன்றைக்கி இதே எம்பி பாராளுமன்றத்தில் போய் வீரவாசனம் இருக்கார் செங்கோல் என்றால் பெண்களை அந்தப்புறத்திலே அடிமைப்படுத்துவது அப்போ இங்கே இருக்கக்கூடிய பெண் மேயர் கையில் வெங்கடேஷன் அவர்கள் ஒரு செங்கோலை கொடுத்துருக்காங்க அப்போ இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்துகிற மாதிரி அர்த்தமாக நான் தலைவருவான எந்த வார்த்தையும் பயன்படுத்த விரும்பலை அதனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்படி ஆகிப்போச்சுன்னா அந்தந்த இடத்துல புதுசாக ஒரு லாஜிக்கை இன்வென்ட் பண்ணி பேசுகிறது உதாரணத்துக்கு மதுரையினுடைய மாண்புமே எம்பி வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலை பற்றி புதுசாக ஒரு லாஜிக் நீங்கள் வேறு எதனால் வேற சொல்லுங்கள் நான் ஏற்றுக்கிறேன் ஆனால் ஒரு செங்கோல் கொடுக்கக்கூடிய நிகழ்வில் நீங்கள் பங்கேற்றுருக்குறீங்க அதில் ஒரு திமுக மேயர் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்போ நீங்கள் செங்கோலை கையில் பிடிக்கல அது தப்பில்லை ஆனால் இதே பாராளுமன்றத்தில் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை வச்சால் அது தப்பு இதைத்தான் தொடர்ந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லி கொண்டிருக்கின்றோம் இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை இதை தாண்டி செங்கோலை வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறப்பு அதிகாரமே கொடுத்துருக்காங்க பத்து குரல் செங்கோலுக்கு இருக்குது இன்றைக்கி வந்து திருவள்ளுவருக்கு அது சிலை கட்டிய ஊர் நம்முடைய ஊர் கலைஞர் அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை எடுத்திருக்கிறாங்க ஏகநாத் ரனதே அவர்கள் திருவள்ளுவருக்கு சிலை எடுக்கணும்னு முதல்ல சொன்னவங்க இன்றைக்கி ஐயன் திருவள்ளுவர் பத்து குரலை வந்து செங்கோலை கொடுத்துருக்காங்க அப்போ அதை தவறுன்னு சொல்லலாமா செங்கோலுடைய இறைமாச்சியை பற்றி பல தமிழ் இலக்கியங்கள் பேசியிருக்காது தவறுன்னு சொல்லாமல் ஆனால் அன்றைக்கி அரசியல் லாபத்திற்காக நான் எப்பொழுதுமே சு வெங்கடேஷ் அவர்களுடைய எழுத்துக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதன் அவருடைய காவல் கோட்டமாக இருக்கட்டும் அவர் எழுதிய புத்தகமாக இருக்கட்டும் விரும்பி படித்த ஒரு மனிதன் எழுத்தாளராக அது வேற ஆனால் அன்றைக்கி அரசியல்வாதியாக ஆளும் கட்சியை சப்போர்ட் பண்ணி ஆகணும் திமுக காங்கிரஸ்ட்ட டிக் மார்க் வாங்கணும் அவங்களால தான் நம்ம மதுரையில் ஜெயிக்கிறோம் அவங்கள கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக சு வெங்கடேஷன் அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்து கொஞ்சம் கூட ஏற்புடையது இல்லை இது தமிழக மக்கள் பார்க்குறாங்க நான் ஒரு ஃபோட்டோ காமிச்சா மக்கள் பார்க்குறாங்க இது மக்கள் முடிவு செய்யட்டும் யார் வந்து பிற்போக்குத்தரமான அரசியலை அந்த இடத்துக்கு பேசுவதற்காக பேசுகிறோம் தமிழக மக்கள் முடிவு செய்யட்டும் அண்ணே அந்த நேரம் வரும்போது பேசுகிறோங்கண்ணே நேரம் வரும்பொழுது பேசுகிறோம் நாள் நாள் இருக்குது நேரம் இருக்குது கட்சி அனுமதி கொடுக்கணும் ஒரு கட்சியில் ஒரு உறுப்பினராக நான் இருக்கேன் கட்சி முதன்மையானது கட்சி முக்கியமானது கட்சி எல்லாமே அரசியல் சூழலை பார்த்து கட்சி ஒரு முடிவெடுக்கும் கட்சி அனுமதி கொடுக்கும்போது நிச்சயமா அதை பற்றி நான் வெளிப்படையாக பேசுகிறேன்னா இதை பற்றி என்ன சொல்றாருன்னா அவர் அமெரிக்கா போகிறாரு நான் உயர்ந்துட்டேண்ணா அப்போ செல்லப்பிருந்தையவர் மாதிரி நான் ஒரு பேட்டர் ரவுடியாக இல்லாமல் இருக்கிறேனே செல்லப்பிருந்தையவர்கள் மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டரா ஒரு குண்டாவா இதற்கு முன்பு அவர் இருந்த கட்சியில் போய் காங்கிரஸுடைய அலுவலகத்தை தாக்கி விட்டு இன்னைக்கு அதே அலுவலகத்தில் வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக உட்காந்துருக்கார் அதாவது கர்மவீரர் காமராஜர் ஐயா இருந்த கட்சி எல்லாம் பாருங்கள் அந்த எந்த கட்சியிலேயே எப்படிப்பட்ட மனிதர்கள் அமர்ந்துருக்கிறாங்க அதனால் தமிழக மக்கள் இணைய வந்து செல்வப் பூரம் மூன்றாம் தர ரவுடி என்று சொல்லாமல் இந்த மாதிரி அங்கே போகிறார் இங்கே போகிறோன்னு சொன்னால் அதை நான் பெருந்தன்மையை ஏற்றுக்கிறேங்கண்ணா ஆனால் ஒன்றுமே இல்லைண்ணா ஒரு கம்பேரிசன் கொஞ்ச நாள் உங்களுக்கு அறிக்கை வரும்னா நான் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் பாருங்கள் அதாவது நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கும் மாநில அரசு ஒரு குழு போட்டு அவர்கள் தயாரித்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கைக்கும் நீங்கள் பாருங்கள் குறிப்பாக வந்து நாம் பேஜ் நம்பர் பதிமூன்று ஃபோர் பாயிண்ட் ஒன் ஒன் நம்முடைய புதிய கல்வி கொள்கையை படித்தீங்கன்னா முதன் முதலாக நாம் சொல்லுகின்றோம் இரண்டாயிரத்தி இருபதில் புதிய கல்விக் கொள்கை அந்த ஆராய்ந்து கொண்டு வந்த பிறகு நம்முடைய தாய்மொழி தான் பிரதான மொழியாக பாடமொழியாக இருக்கணும் நாம் தான் சொல்கிறோம் முதன் முதலாக முதல் கல்விக் கொள்கையில் இல்லை இரண்டாவது கல்விக் கொள்கையில் இல்லை ஃபஸ்ட் எஜுகேஷன் பாலிசி செகண்ட் எஜுகேஷன் பாலிசி நியூ எஜுகேஷன் பாலிசியில் இருக்குது தமிழக அரசு இத்தனை காலம் கழித்து விழித்துக்கொண்டு பேஜ் நம்பர் ஒன் தமிழக அரசனுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் அதையே சொல்கிறாங்க டெக்னாலஜி நம்முடைய மத்திய அரசனுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் நாற்பது பதிமூன்று புள்ளி இரண்டு அதை பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸ் ரூம்லேயும் லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி இருக்கணும் அது அரசு பள்ளியாக இருந்தாலும் தனியார் பள்ளியாக இருந்தாலும் அதுதான் புதிய கல்விக் கொள்கையினுடைய ஆரம்ப புள்ளிங்கிறோம் இன்றைக்கி மாநில அரசு பக்கம் பன்னிரெண்டில் டெக்னாலஜியை கொண்டு வரணும்னு அவங்க பேசுகிறாங்க அடுத்து இன்க்ளூசிவ் எஜுகேஷன் அதாவது எல்லோரையும் இணைத்து கொண்டு வரணும் யாருக்கும் கல்வியில் தடை இருக்கக்கூடாது கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் எல்லோருக்கும் இன்க்ளூசிவ் எஜுகேஷன் பேஜ் இருபத்தி நான்கு ஆறு புள்ளி ஒன்று புதிய கல்விக் கொள்கை மாநில அரசு பக்கம் இருபத்தி மூன்று இதே பாயிண்ட்டு எம்ஃபஸிஸ் ஆன் கிரிட்டிக்கல் திங்கிங் சும்மா ஒரு விஷயத்தை படித்து வாந்தி எடுத்து எக்ஸாம் எழுதாமல் செயல்திறன் இருக்கக்கூடிய கல்வியாக இருக்கணும் அப்படிங்கிறது கிரிட்டிக்கல் திங்கிங் பக்கம் பன்னிரெண்டு நான்கு புள்ளி ஐந்தில் சொல்கிறோம் கரிக்குலத்தை மாற்றுங்க கண்டென்ட்டை மாற்றுங்க கிரிட்டிக்கல் திங்கிங் எம்ஃபசைஸ் பண்ணுங்கள் இன்றைக்கி பேஜ் நம்பர் ஏழில் இதே மாநில அரசனுடைய புதிய கல் கல்விக் கொள்கையினுடைய டீம் ப்ரொமோட்டிங் கிரிட்டிக்கல் திங்கிங்னு பயன்படுத்துகிறாங்க அடுத்து லைப்ரரி மத்திய அரசனுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் நம்பர் ஃபிஃப்டி டூ டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் நைன் அதை எடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாம் லைப்ரரி எப்படி இருக்கணும் எந்த இடத்துல கொண்டு வரணும் பப்ளிக் லைப்ரரியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம் புத்தகங்கள் இருக்கணும் குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும் நாம பேஜ் நம்பர் தேர்ட்டீன் மாநில அரசனுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி லைப்ரரி எல்லா இடத்தையும் கொண்டு வரணும் இனிஷியேட்டிவ் பண்ணணும் அடுத்து அலுமினி என்கேஜ்மெண்ட் ஒரு கல்லூரியில் ஒரு ஸ்கூலில் படித்த மாணவர்கள் அரசு பள்ளி தனியார் பள்ளியில் எத்தனை ஆண்டு காலம் படித்திருந்தாலும் அவங்களை என்கேஜ் பண்ணி தொடர்ச்சியாக நாம என்கேஜ்மெண்ட்டில் வச்சுருக்கணும் நம்முடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் பதினொன்று மூன்று புள்ளி ஏழு மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை பக்கம் பதினான்கு அடல்ட் எஜுகேஷன் அதாவது அடல்ட் எஜுகேஷன் சென்டர் ஏஇசி அப்படிங்கிற வார்த்தையை புதிய கல்விக் கொள்கையில் மத்திய அரசு பயன்படுத்தியிருக்கிறாங்க இது குறிப்பாக ஒகேஷ்னல் ட்ரைனிங் எல்லாத்துலேயும் இது இருக்கணும் அப்படின்னு அதையே அடல்ட் எஜுகேஷனை பக்கம் பதினைந்தில் மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்கிறாங்க ஜெண்டர் ஈக்குவாலிட்டி கல்வியை பொறுத்தவரை எல்லோரும் சமம் என்பதில் மத்திய அரசனுடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் இருபத்தி எட்டு ஆறு புள்ளி ரெண்டில் நம்ம சொல்கிறோம் பயாஸ் இருக்கக்கூடாது ஸ்டீரியோடைப் இருக்கக்கூடாது ஜாதி இருக்கக்கூடாது மதம் இருக்கக்கூடாது ஆண் பெண் என்கின்ற ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது அதையே பக்கம் பதினாறில் மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்கிறாங்க அடுத்து மைக்ரண்ட் லேபரர்ஸ் ஊர் விட்டு ஊர் வரக்கூடிய மைக்ரண்ட் லேபரர்ஸாக இருந்தாலும் கூட அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அவர்கள் குழந்தைகளுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும் பக்கம் பத்து மூன்று புள்ளி இரண்டு புதிய கல்விக் கொள்கை அதே போல் பார்த்திங்கன்னா மாநில அரசனுடைய பக்கம் இருபத்தி மூன்றில் மைக்ரண்ட் லேபருக்கான சில்ட்ரன் எஜுகேஷனை பற்றி சொல்கிறாங்க ஸ்போர்ட்ஸ் புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு பக்கம் பன்னிரெண்டு நான்கு புள்ளி எட்டில் நம்ம ஸ்போர்ட்ஸை பற்றி எம்ஃபோசிஸ் கொடுத்துருக்கோம் மாநில அரசு பக்கம் பதினான்கு இருபத்தி ஒம்போது ஆனால் இதில் வந்து இருவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன உருது ஸ்கூல்ஸை பற்றி மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய உருது பள்ளிகளை ஆரம்பிங்க ஒரு பக்கம் இந்தி வேண்டாங்கிறாங்க ஒரு பக்கம் உருது வேண்டாங்கிறாங்க ஆனால் உருது பள்ளிகள் வேண்டுமென்று மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய டீம் சொல்கிறாங்க இன்னொன்று வந்து மைனாரிட்டிகளுக்கான ஸ்பெஷல் கன்செஷன் அதை வந்து மாநில அரசு எம்ஃபசைஸ் பண்ணியிருக்காங்க இதையெல்லாம் தாண்டி இன்னொன்று பாருங்கன்னா மதராசால படிக்கக்கூடிய டிகிரியை வந்து டிஃபென்ஸு சிவில் பேங்கிங் எக்ஸாமினேஷனில் அங்கீகாரம் கொடுங்க மதராசாவில் படிக்கக்கூடிய கல்விகளை ம இருக்கக்கூடிய சிலபஸை அங்கீகாரம் கொடுத்து அவங்க டிஃபென்ஸ் பரீட்சைக்கு சிவில் பரீட்சைக்கு பேங்கிங் பரீட்சைக்கு அந்த டிகிரி அத்தரைஸ் பண்ணணும்னு மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்கிறாங்க நான் சொல்கிறதுனால மக்களுக்கு புரியிட்டுங்கண்ணா அடுத்தது இன்றைக்கி கோச்சிங் சென்டர் இன்றைக்கி நம்முடைய மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறாங்கன்னா கோச்சிங் சென்டரை நம்ம பேன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடாது கோச்சிங் சென்டர் இல்லாமல் நம்ம பேரலல்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி பாருங்கன்னா இதுதான் அல்டிமேட் இது அல்டிமேட் மாநில அரசனுடைய கல்விக் கொள்கைகளை சொல்கிறாங்க கோஸ்டல் ரீஜனில் படிக்கக்கூடிய குழந்தைகள் போட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுமா ஷிப்பை பற்றி அதே மாதிரி அவங்களுக்கு வேறு வேறு எக்ஸாமினேஷன் இருக்கணும் நேவலை பற்றி தெரிஞ்சுக்கணும் நாட்டிக்கல் பாசிபிலிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அதனால் கோஸ்டல் உள்ள படிக்கக்கூடிய குறிப்பாக மீனவர் சமுதாய குழந்தைகளுக்கு கடல் பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் இதனால் கிரிட்டிக்கல் திங்கிங் வளரும் இதை வந்து பதினொன்றாவது கிரேடில் கொண்டு வரணும் அப்போ தான் ஒன்பதாவது கிரேடில் யாரும் வெளியே மாட்டாங்க இது பேர் குலக்கல்வி இல்லையானா அதாவது புதிய கல்விக் கொள்கையில் நாம் சொன்னால் இது பேர் குலக்கல்வி இதே மாநில அரசனுடைய கல்விக் கொள்கையில் வந்து கோஸ்டல் கடல் சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பதினொன்றாம் வகுப்பில் கப்பலை பற்றி சொல்லிக்கொடு நாட்டிகள் சொல்லிக்கொடு கடலை பற்றி சொல்லிக்கொடுன்னு நம்ம சொன்னோம்னா அது குலக்கல்வி இல்லையாமா இத்தனை முரண்பாடுகளை கொண்டு வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது அப்படியே கட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி மதராசாஸ் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸை ரெகனைஸ் பண்ணு மைனாரிட்டி ஸ்கூலுக்கு வந்து ஸ்பெஷல் கன்செஷன் கொடு அதை வந்து லோக்கல் பாடி இதை பாருங்கள் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எக்ஸப்ட் ஸ்கூல்ஸ் ரன் பை மைனாரிட்டிஸ் கேன் ஃபார்ம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மைனாரிட்டி பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இல்லை எல்லா பள்ளிகளுக்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இருக்குது அது லோக்கல் பாடி கண்ட்ரோலில் வரணும் உதாரணத்துக்கு உங்களுடைய பஞ்சாயத்தோ உங்களுடைய கார்பரேஷன் கண்ட்ரோலில் வரணும் ஆனால் மைனாரிட்டி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அதற்கு கீழே வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் ஒரு பக்கம் நாம் அனைவரும் சமங்குறோம் மதம் ஜாதி இல்லைங்கிறோம் மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு இருக்கக்கூடிய கன்செஷன் நம்ம கொடுக்குறோம் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி கூட லோக்கல் பாடிக்கு கீழே வரக்கூடாது என்று சொன்னால் இது எந்த அளவுக்கு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை நோக்கி திமுக அரசு போகுது என்பதற்கு அவர்களுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ஒரு உதாரணம் அதில் முக்கியமாக மதராசா அங்கே இருக்கக்கூடிய சிலபஸை பேங்கிங்கு டிஃபென்ஸுக்கு அங்கீகாரம் கொடுங்க அது ஒரு உதாரணம் இதையெல்லாம் தாண்டி கோச்சிங் சென்டரை கிளாம் டவுன் பண்ணுங்க இது எந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கலி பாசிபிள் நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை ஒழுங்காக நடத்தினா குழந்தைங்க கோச்சிங் போகிறாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒழுங்காக நடத்தினா ஏன் கோச்சிங் போகிறாங்க அதனால் நீ செய்ய வேண்டிய என்ன மாநில அரசு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒழுங்காக நடத்துங்கன்னு நம்ம கேட்குறோம் இதை தாண்டி குலக்கல்வி கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கப்பல் சொல்லிக் கொடுப்பாங்க நாட்டிகள் இது சொல்லிக் கொடுப்பாங்க கடல் பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க ஆனால் அதை நான் குலக்கல்வின்னு சொன்னால் உடனே கோவம் வந்துடும் உங்களுக்கு அதனால் நம்முடைய மீடியா சேனல் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லி கொள்வது மத்திய அரசனுடைய புதிய கல்விக் கொள்கையில் என்ன தப்புன்னு இது வரைக்கும் அவங்க சொல்லலை இதுதான் அது அல்டிமேட்டுங்க அதாவது மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்லிட்டிங்க மத்திய அரசனுடைய கல்விக் கொள்கை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்த விதத்திலே முரண்பாடு என்பதையும் அவங்க சொல்லிருக்கணும்ல அதை ஏற்க மாட்டேன் இதைத்தான் நான் ஏற்க போகிறேன் அடுத்தது டிஸ்பியூட்டுங்கண்ணா பொலிட்டிக்கலி டிஸ்பியூட் பண்ணலாம் எஜுகேஷன் எங்கே இருக்கணும் அது வந்து கண்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கணுமா ஸ்டேட் லிஸ்டில் இருக்கணுமா டிஸ்பியூட் பண்ணலாம் அதை மாற்றினது யார் காங்கிரஸ் கட்சி அதை டிஸ்பியூட் பண்ணலாம் அது வேறு அது ஐடியாலஜிக்கலாக விட்டுருங்க பொலிட்டிக்கலுக்குள்ள நான் போக விரும்பலை நான் வேண்டும் என்று சொல்வேன் திமுக வேண்டாம் என்று சொல்லலாம் அவர்களுடைய உரிமை நான் கேட்பது நீங்கள் டைப் அடித்திருக்கிற ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் நாங்கள் சுட்டி காட்டி கொண்டு இருக்கின்றோம் ஆனால் ஒன்று ராகுல் காந்தி அவருக்கு வாய் இருக்குது பார்லிமெண்ட்டில் அவர் பேசணும் கிளாப் தட்டிருக்கு நம்ம திமுக எப்படி கொத்தடிமைகள்னு அந்த எம்பி எல்லாம் சொன்னோமோ அதுபோல் அங்கேயும் கொத்தடிமல் இருக்கிறாங்க அவங்க வந்து கைத்தட்டணும் இது வந்து உலகத்தில் நம்ம தொடர்ந்து பார்க்கறது தான் ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம் என்பது எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய கருத்து ஒரு தலைவர் அவருடைய கருத்து சொல்கிறாரு அதை ஏற்பதும் ஏற்ப ஏற்காததும் மக்களுக்கு விட்டுறோம் அதே நேரத்தில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய பொய்களை நாங்கள் எடுத்து சொல்கிறோம் ஏன்னா பொய்யை சொல்லும் பொழுது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நார்மல் ராகுல் காந்தியாக இருந்தால் பரவாயில்ல அவர் வயநாடு எம்பியாக இருந்தால் பரவாயில்ல ரேபிரலி எம்பியாக இருந்தால் பரவாயில்ல இன்றைக்கி அவர் ஒரு ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி என்கின்ற தலைவர் என்கின்ற இருக்கு அதாவது அக்னிபத்தில் யாராச்சும் மாட்டி ராயிட்டாங்க அக்னிபத் ஸ்கீமில் உள்ளே போய் இறந்தவங்களுக்கு இதுவரை பணமே கொடுக்கல அப்படின்னா ஒரு அக்னிபத்தில் இறந்து போன குடும்பம் அன்னைக்கே ப்ரெஸ் மீட் பண்ணி ஐயா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது இவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும் சபையிலே பொய் சொல்லியதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா சபையில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் மிஸ்கேட் பண்ணதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா அதை தாண்டி ஒரு ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கருத்து இருக்க கருத்து இருக்குது ஆனால் பிஜேபியில் இருக்கிறவங்க ஹிந்துக்களே இல்லைனா கோவரத்தான செய்யும் நீ உங்களுக்கு நீங்கள் சொல்லிக்க காங்கிரஸில் இருக்கிறவங்க இந்து இல்லை கிறிஸ்டின் இல்லை முஸ்லீம் இல்லை அது உங்கள் தனிப்பட்ட கருத்து பிஜேபி கட்சியை பார்த்து பிஜேபி கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் இல்லை ஹிந்துக்கள்னால் இப்படி ஹிந்துக்கள்னா அப்படின்னு ஒரு புது டெஃபினிஷன் கொடுக்குறார் இங்கே எல்லாம் ஹிந்து மதத்தில் பிறந்து ஹிந்து தந்தை தாய்க்கு பிறந்து ஹிந்து கோயிலில் போய் எங்களுக்கெல்லாம் பேர் வச்சு குலதெய்வம் கோயிலில் மொட்டையடிச்சு குலதெய்வம் கோயிலில் கெடா வெட்டி பிறந்த நாங்கள் ஹிந்துவை பற்றி பேசுகிற உரிமை இருக்கா இல்லை ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியத்தில் வந்த ஒருத்தருக்கு ஹிந்துவை பற்றி பேசுகிற உரிமை இருக்கா நான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன் ஆனால் மறுபடியும் சொல்லுகின்றேன் நான் எல்லா மதமும் சமம்தான் அதே பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கிறிஸ்தவர்களை பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றி தரகுறைவாக பேசியிருந்தால் மறுபடியும் நான் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பேன் அதனால் உங்களுக்கு அது தெரியாது தெரியாத விஷயத்தை ராகுல் காந்தி ஏன் பேசணும் நம் கட்சியை பார்த்து ஏன் சொல்லணும் பிஜேபியில் இருக்கிறவங்க இந்துக்கள்னால் நான் பிஜேபியில் இருக்கேன் ஏன்னா டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குது உண்மையான இந்து என்பவன் இஸ்லாமியத்தையும் மதிக்கணும் கிறிஸ்தவனையும் மதிக்கணும் நாங்களாம் கோயிலில் பிறந்து மொட்டையடிச்சு பேர் வச்சு குலதெய்வ வழிபாடு செஞ்சு பிறந்து வந்து நின்று பேசி கொண்டு இருக்கின்றோம் என்னை இந்து என்று சொல்வதற்கு இல்லை என்று ராகுல் காந்தி சொன்னால் என்ன உரிமை அவருக்கு இருக்குண்ணா எங்கண்ணா நிறைய நன்மை செஞ்சுருக்கிறாங்கண்ணே டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணாங்க கள்ளச்சாராய் விற்றாங்க கமிஷன் அடிக்கிறாங்க எவ்வளோ நன்மை பண்ணியிருக்கிறாங்க நன்மைகள் எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க எத்தனை இடத்துல பண்ணாமையாக இருந்திருக்கிறாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டரை வருஷத்தில் விலைவாசி உயர்த்தி இருக்கிறாங்க பால் விலையிலேருந்து தயிர் விலையிலேருந்து உயர்த்தாமல் இருக்கிறாங்களா ஒரு முதல்வர் பதிலாக மூன்று முதல்வர் கொடுத்துருக்காங்க எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முதல்வர் தான் தமிழ்நாட்டுக்கு மூணு பேர் ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ பையன் ஃப்ரீ மருமகம் ஃப்ரீ ஒன்று ஒன் இஸ்ட்டு டூ இது தீபாவளி பரிசு மாதிரி ஓட்டு போட்டது ஒரு முதல்வருக்கு ஆனால் நிற்கிறது மூணு முதல்வர் நீங்கள் சென்னைக்கு வந்து பாருங்கள் அண்ணன் ஒரு ஃபைல் மூவ் பண்ணும் தம்பி இசிஆர் ரோடு போ சப்ரீஷன் பார் அண்ணா இந்த ஃபைல் மூவ் பண்ணணும் அண்ணா நகர் போய் கார்த்திக் பார் ஆனால் இந்த நகர் போகணும் எட்டு மணிக்கு மேலே உதயநிதி பார் ஸோ ஓட்டு போட்டது ஒன்று ஆனால் வந்தது மூணு அதனால இவ்வளவு நன்மைகள் செய்திருக்கக்கூடிய திமுக வாய்ப்பு நான் தப்பாக சொல்லுவேன் அல்லதுதான் சொல்லுவேன் சட்ட திருத்தங்கள் அண்ணா எங்களுடைய கருத்துமாக தான் கட்சிக்குள்ளே இன்டர்னலாக நீங்கள் கொஞ்சம் பொறுத்துருங்கண்ணே எல்லாமே ஒரு காலமும் நேரமும் இருக்குது நிச்சயமாக அதில் எந்த கருத்தும் இல்லை அருமையான சட்டங்கள் அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை நான் காவல்துறையில் ஒம்பது ஆண்டுகால் பணியாற்றியிருக்கேன் நான் பல பேர்த்து அரசு பண்ணியிருக்கேன் இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு தெரியும் ஒரு பக்கம் கைதானவர்களுக்கும் ஒரு உரிமை இருக்குது இன்னொரு பக்கம் விக்டிம்க்கு ஒரு உரிமை இருக்குது இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனங்கண்ணா இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் எப்போவோ ஏற்றிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுங்கண்ணா நம்ம உங்கள் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நான் சொல்லக்கூடிய கருத்து இது யாருன்னு எழுதுனா தாமஸ் பேபிங்டன் மெக்கால் எழுதினார் இந்தியன் பெண்ணை கூட எங்கெழுனாருன்னா தி கிரேட் ஊட்டியில் எழுதினார் இந்தியன் பீனல் கோடு இதற்கு முன்பு நாம் அந்த மாத்திய சட்டம் எழுதப்பட்டது ஊட்டியில் எப்படி வந்தார்ண்ணே சென்னையில் இறங்கினார் தாமஸ் பேட்மிங்டன் மெக்காலே அவர் கொடுக்கப்பட்ட பணி என்னென்ன உட்ஸ் டிஸ்பேட்ச்னு ஒரு பணி இந்தியாவுடைய கல்விக் கொள்கை எழுதுறக்கு மெ மெக்காலே வந்தார் சென்னையிலிருந்து இறங்கி மைசூர் வழியாக பல்லக்கில் தூக்கிட்டு போகிறாங்க ஊட்டியில் போகிறார் கூல் வெதர்னு ஊட்டியில் உட்காந்து மெக்காலை என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு சட்டத்தை எழுதுறார் உலகத்தில் இந்தியாவில் மட்டும்தான் கல்வி கல்வியினுடைய கல்வியினுடைய வரை நெறியும் கிரிமினல் சட்டத்தையும் எழுதிய ஒரே மனிதர் கொடுத்த சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் மெக்காலே தான் மெக்காலே கல்வி முறைன்னு சொல்கிறீங்களேண்ணா இந்தியன் பீனல் கோட் இஸ் ரிட்டன் பை மெக்காலே அதை இத்தனை காலமாக திமுக இப்போ ஸ்டாலின் ஐயாக்கெலாம் திரளியாற்றிருக்கு மெக்காலே கொடுத்த ஐபிசியை வச்சுக்கிட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு ஓட்டி ஆச்சு அதை மாற்றுவதற்கும் முயற்சி இந்தியன் எவிடென்ஸ் ஆக்ட் எப்போ வந்ததுங்க நேசிக்க கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் நைன்டீன் செவன்டி த்ரீ மேஜர் அமெண்ட்மெண்ட் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளில் ஒரு அமெண்ட்மெண்ட்டு கூட மேஜராக சிஆர்பிசியில் கொண்டு வரல அதில் இருக்கக்கூடிய ப்ரீ டிடென்ஷன் ட்ரையலு கோர்ட்டு ஸ்பெஷல் கோர்ட்ஸு போக்சோ டெஃபினேஷன் ஆஃப் ரேப்பு மாப் வயலன்ஸ் லிஞ்சிங் இதெல்லாம் கடந்த பத்தாண்டுகள் நம்ம கேட்கக்கூடிய புதிய வார்த்தைகள் பத்தாண்டுகளுக்கு முன்பு மாப் லிஞ்சிங் என்கிற வார்த்தை இல்லை இன்றைக்கி தான் இருக்குது ரேப்பில் பல டெஃபினேஷன் வந்துருச்சு பெனட்ரேட்டிவ் செக்ஸ் இப்போ பத்திரிகையில் பேசுனா சரியாக வராதுங்க அது கோர்ட்டில் பேசுகிற டெர்மினாலஜி இது இன்றைக்கி ரேப்புங்கிற டெஃபினேஷனே மாறிடுச்சு பெனட்ரேட்டிவ் செக்ஸ் என்ன மாறிடுச்சு அதெல்லாம் புதிய பீனல் கோடில் வரணும் இதெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் போய் கிரிமினல் கேஸில் ஒரு ரேப் கேஸில் உட்காந்து நீங்கள் கோர்ட்டில் கேட்டால் ரேப்பே இல்லைன்னு ஆர்கியூ பண்ணுவான் டிஃபென்ஸில் யாரையும் இது பெனட்ரேஷன் நடக்கலை அதனால் ரேப் இல்லை ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுடைய பல ஜஜ்மெண்ட்டில் இது பெனட்ரேஷன் நடக்கலைன்னு அது ரேப் அதை அவங்க சட்டத்தில் சொல்லணும் அல்லண்ணே சட்டத்தில் இருந்தால் அவங்க காப்பா அது அதில் மாற்றிருக்காங்க இந்த டெஃபினேஷன் வந்திருக்கு டெஃபினேஷன் ஆஃப் ரேப்பை மாற்றியிருக்காங்க மாப் லிஞ்சிங் பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை ரோட்டில் போட்டு அடித்து கொள்றாங்க அது மாப் அவங்களுக்கு வந்து தனித்தனியாக காமன் இன்டென்ஷன் தேர்ட்டி ஃபோரை வச்சு கொடுக்குறதா அதனால் தயவு செஞ்சு அன்பான வேண்டுகோள் முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இந்த சட்டம் என்னன்னே தெரியாமல் யாரோ எழுதி கொடுத்ததை அப்படி படித்து வச்சுக்கிட்டு கிரிமினல் சட்டம் சரியில்லை இது சரியில்லை அது சரியில்லை அடுத்து நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்து ஆங்கிலத்தில் வேணும் எனக்கும் அந்த கருத்தில் உடன்பாடு இருக்குது அதனால் பொறுமையாக இருப்போம் அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை இது பல முதலமைச்சர்களோட கருத்துக்கள் எடுத்து உள்ளெடுத்தாங்க எல்லார்த்தையும் கேட்டு உள்ளெடுத்தாங்க நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட சிட்டிங்ஸ் நடந்திருக்கு மேஜர் அமெண்ட்மெண்ட் பண்ணி கேபினெட்டில் அமெண்ட்மெண்ட் பண்ணி மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க ஒன்போது மணி நேரம் லோக்சபா ராஜ்யசபாவில் டிபேட் பண்ணியிருக்காங்க இவங்க சண்டை போட்டு வெளியே போனதுக்கு நாங்கள் பொறுப்பானா ஒம்பது மணி நேரம் அந்த சட்டம் டிபேட் நடந்திருக்கு அதனால் முறையான அரசியலமைப்பு சட்டத்தின் படி இவ்வளோ வேலைகள் நடந்து தான் இந்த மூன்று சட்டங்கள் மூன்று லா இன்னைக்கு வந்து சட்டமாக கண் முன்னாடி இருக்குது இன்னைக்கு இதை வந்து உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் அதை தமிழ் கொண்டு வரணுமா அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்கண்ணா மோடி ஐயாவை பொறுத்தவரை அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை கட்சியிலிருந்து நாங்களும் சில வேண்டுகோளை வைத்திருக்கின்றோம் நிச்சயமாக நிறைவேற்ற போறாங்க கோயம்புத்தூர் மேயர் இருக்காங்களே இப்போ தான் மொழி வந்துச்சு அவங்களுக்கு அண்ணே அதை பற்றி அவங்க உள்கட்சி பிரச்சனை நாங்கள் அது போக விரும்பலண்ணா ஜனகன மன தெரியாத மேயரு ஒரு பேரா தமிழில் படிக்க தெரியாத மேயரு நான் சொல்ல பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் மேயர் நீங்கள் பார்க்குறீங்க ஆஃபீஸை போய் பார்க்குறீங்க அந்த மே பட்ஜெட் அப்போ மேயர் பேசுறதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க இவங்க மேயரை டம்மி மேயராக இன்டென்ஷனாக போட்டிருந்தாங்க ஏன் ஓ மேயர் பேரை வாங்கிட்டால் எம்எல்ஏக்கு மரியாதை இருக்காது உதயநிதி அண்ணனுக்கு மரியாதை இருக்காது உதயநிதி அவர்களை தவிர எல்லாத்தையும் உதயநிதி அண்ணன் அறிவாளியாக காட்டினேன் எப்படின்னு சுற்றி இருக்கவங்கள முட்டாளாக போடும் இது வெரி ஏ ஏஜ் ஓல்டு டெஃபினேஷன் பாரம்பரிய குடிய குடும்ப கட்சியில் உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியாக காட்டணும்னா அமைச்சரை முட்டாளாக போடும் மேயரை முட்டாளா போட்டால் உதயநிதி ஸ்டாலின் ஆட்டோமேட்டிக்காக அறிவாளியாக தெரிவார் இதைத்தான் திமுக ஃபாலோ பண்ணுறாங்க அதனால் இன்றைக்கி மக்களே வெதும்பி கிடக்கின்றார்கள் செயல்படாத மேயர்களை கொடுத்துட்டு மறுபடியும் நாங்கள் மாத்திரம் ஒரு ட்ராமாவை ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க இந்த கட்சியாக இந்த குரூப்பாக அந்த குரூப்பாக அதுக்குள்ளே போக விரும்பலிங்கன்னா நீங்கள் அந்த அடிப்படையில் பார்த்தா தூத்துக்குடியிலேருந்து ஆரம்பிக்கணும் அக்கா அமைச்சர் தம்பி மேயர் ஒரு ஒரு போய் அப்படியே கிண்டி கிளறி பாருங்கன்னா மேயர் வந்து என்ன செய்கிறாங்க திருநெல்வேலியில் வெள்ளம் வந்துருச்சு மேயர் வந்து சேலத்தில் பந்தல் போட்டுட்டுருக்காரு இளைஞர் அணி பந்தல் உ உதயநிதி ஸ்டாலின் அங்கே வெள்ள வந்து மக்கள் கிடக்கிறாங்க மேயருக்கானா எங்கேயா மேயருக்கானா அண்ணா சேலத்தில் போய் பந்தல் போட்டிருக்காருன்னு இல்லை இந்த மாதிரி மேயர் வச்சுக்கிட்டு இன்றைக்கி இவங்க நமக்கு வேக்கான சொல்கிறாங்க இந்த குரூப் அந்த குரூப் அதனால நாலு மேயரை மாற்றணும் அப்புறம் ஏதோ டிஆர்பி ராஜாண்ணே ஏதோ பிஆர்ஓ ஏதோ அவங்களுக்கு அனுப்பிச்சாங்கன்னு யாரோ அனுப்பிச்சாங்களே அந்த கேள்வியில் இல்லையானே ஏதோ சென்னை ஏர்போர்ட்டை பற்றி ஏதோ சொன்னாங்க அதுக்கே அது பிஆர் அந்த டிஆர்பி ராஜா பிஆர் ஒன் அப்படி எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டிங்கன்னா அதை கொடுத்துட்டோம்னா எல்லா மீடியா கொடுத்துருங்கண்ணே அதை ஓப்பன் பண்ணுற பாருங்க அண்ணா இன்றைக்கி ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்துப்போச்சு அந்த நாய் பக்கத்தில் அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏற்றி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை எங்கேயாச்சும் ஒருத்த மாட்டினான்னா அண்ணாமலைகிட்ட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தால் உடனே அண்ணாமலை

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் ஆரம்பித்த அதே கதையை தமிழ்நாட்டில் எவன் குற்றம் செஞ்சாலும் அண்ணாமலை தமிழ்நாட்டில் எவன் போனால் அண்ணாமலை ஒரு ஃபோட்டோ அண்ணாமலை எடுத்துகிட்டு அண்ணாமலை இதுதான் அதனால் நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேங்கண்ணா அண்ணா என்ன தான் நீங்கள் அதை பண்ணால் கூட மக்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள் ஏன் உங்களுக்கு இவ்வளோ டெஸ்பிரேஷன் எங்கே எது நடந்தாலும் அதை கொண்டு வந்து என்னுடைய தலையில கனெக்ட் பண்ணுறக்கு ஏன்னா கோயம்புத்தூர் உங்களுக்கு அனுப்பிச்சாங்கன்னு ஒரு ஒரு பத்திரிகையாளர் நம்பர் சொன்னார் டிஆர்பி ராஜாவோட பிஆர் அனுப்பிச்சார் பதில் சொல்லுங்க நான் அதையும் சொல்லிடுறேங்கண்ணா வேறு ஏதாச்சும் கேள்வி இருக்குங்களாண்ணா நன்றி அண்ணா எல்லாத்துக்கும் கொடுத்துருங்கண்ணா டீ சாப்பிட்டு போங்க